என்னென்னு சொன்னால் நான் இப்போ ஒரு அதிர்ச்சியான விடயம், உண்மை எனக்கே பயமாக இருக்கு. நான் தான் நானாக இங்கே போகணும்னு சொல்லி ஒரு வியப்பாக இருந்தது. என்னென்னு சொன்னால் நாங்கள் அந்த பக்கத்தால் மேலே ஏறி இங்கே வந்து வாஷ்ரூம் போனாங்க. ஆனால் உண்மையில இந்த பகுதி தான் இடிஞ்சதுன்னு எனக்கு தெரியாது, எனக்கு அது இப்போ தெரியும், வியப்பாக இருக்குது. சார் இது எப்படி என்ன எப்போ அந்த சம்பவம் அப்படின்னு சொல்லுது,
இந்த அண்மையில் நடந்த டித்வா புயல் காரணமாக ஏற்பட்ட மண் சரிவில் வந்து ஏற்பட்டது தான் இது. என்னென்னா தண்ணி வந்து கூடுதலாக வர்ற சந்தர்ப்பத்தில் இந்த மண் வந்து தன்னை இடத்தை விட்டு நழுவி கீழே சரிவாக வந்து விழுந்தது. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் மாணவர்கள் வந்து அந்த டாய்லெட்டை வந்து பாவிச்சுக்கிட்டு தான் இருந்தாங்க. அப்போ திடீர்னு அடுத்த நாள் பார்க்கும்போது சரிஞ்சு மண்மேடு கீழே வந்துட்டு.
என்னய்யா வாழ்க்கை இது, ஆ இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிறார்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி. உண்மையிலே நான் தெரிஞ்சதா கட்டாயம் வாஷ்ரூம் போயிருக்கவே மாட்டேன் சீரியஸா.
<laughs>
ஓ, அதை விட இந்த ஸ்கூலுக்கு ஒரு நிறைய நீண்ட கால வரலாறு இருக்குன்னு சொல்றாங்க, அதை பற்றி சொல்லுங்க. சொல்லி கற்றுக்க சொல்லுங்க.
இந்த பாடசாலை சாதாரணமாக நூறு வருட வரலாற்றை கொண்ட ஒரு பாடசாலை தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் ஆரம்பிக்கப்பட்ட பாடசாலைகள் தான் இங்கே இருக்கிற எல்லா பாடசாலையும். அப்போ இந்த பாடசாலைகள் வந்து ஆரம்ப காலத்துல இருந்து மெது மெதுவாக வளர்ச்சி அடைஞ்சு தான் வந்திருக்குது. இப்போ இங்கே வந்து பார்க்கும்போது மலை பிரதேசத்தை அன்றிய பள்ளத்தாக்கு பகுதிகளில் தான் எல்லா பாடசாலைகளுமே அமையப்பெற்றிருக்கு. அப்போ அதனால இங்கே இருக்கிற வீதிகளும் சரி ஏனைய பகுதிகளும் அபிவிருத்தி அடைய வேண்டிய ஒரு சூழல்ல தான் இருக்குது.
ஓ, இது இப்படி வந்துட்டு நாளைக்கு அந்த வாஷ்ரூம் வந்து அத்தியாரத்தோட இருக்குது. அடுத்த கட்டம் கீழே விடக்கூடிய மாதிரி.
கீழே கீழே விழுந்துடும்.
அவன் நீங்கள் அதை பாவிக்கிறீங்களே, இப்போ இன்னும் அதுக்கு வேறு ஏற்பாடாக செய்திருக்கீங்களா?
இதை அறிவிச்சிருக்கிறோம், இதை சீர்திருத்தம் செய்து தாரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. தற்போதைக்கு மாணவர்களுடைய பாதுகாப்பு கருதி இங்கே பயன்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறான்.
வெரி குட், நல்லா. ஓகே ஓகே. இது மலையக மக்கள் தொடர்பான குறிப்பிட்ட அளவு விஷயங்கள்லாம் எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது, குறிப்பிட்ட தகவல்கள்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதை நான் உங்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க வேண்டும் நீண்ட நாள் ஆசை இந்த நிறைவேறி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.